ஒரு வட்ட நீலா கூலிப்புலா ஒட்டு வைத்த ஒரு வட்ட நீலா கூலி புண்ணு கேயின் ஏணி தொட்ட நீலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இது எட்ட நின்று ஏணி சுட்ட நீலா வாழ்நாள் தோறும் தீனம் தான் காதூரும் பாடல் கூறும் பொட்டு வைத்த ஒரு வட்ட நீலா கூலி புன்னகையின் ஏனை பட்ட நிலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இது எட்டு நின்று ஏனை சுட்ட நீலா ஆராத ஆசைகள் தோன்றும் என்னை தூண்டும் ஆனாலும் வாய் பேச அஞ்சும் இந்த நெஞ்சம் அவள் பேரை நாளும் ஆசை போடும் உள்ளம் அவள் போகும் பாதை நீழல் போ செல்லும் மௌனம் பாதி மோகம் பாதி என்னை கொள்ளும் பொட்டு வைத்த ஒரு வட்ட நீலா கூலி புன்னகையில் ஏனை தொட்ட நீலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இது எட்ட நின்று ஏனை சுட்ட நீலா வாழ்நாள் தோறும் தான் காதோறும் பாடல் கூறும் ஒட்டு வைத்த ஒரு வட்ட நீலா கூலி புன்னகையில் ஏனி தொட்ட நீலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இது எட்ட நின்று ஏனை சுட்ட நீலா யாப்போடு சேராது பாட்டு தமிழ் பாட்டு தோப்போடு சேராதோ காற்று பணி காற்று வீணா போல் இங்கே கணா காணும் காணை விடை போலே அங்கே நடை போடும் பாவை ஒன்றாய் கூடும் ஒன்றாய் பாடும் பொன்னால் இங்கு என்னாலோ புட்டு வைத்த ஒரு வட்ட நீலா கோழி புன்னகையில் ஏனை தொட்ட நீலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இது எட்டு நின்று ஏனை சுட்ட நீலா வாழ்நாள் தோறும் தீனம்தான் காதோறும் பா பொட்டு வைத்த ஒரு வட்ட நீலா கூலி புண்ணில் ஏனி தொட்ட நீலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இது எட்டு நின்று ஏனி சொட்ட நீலா